வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Iyarkai velavan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொளி Iyarkai thuligal சமூக சேவகன் அறக்கட்டளை சார்பாக 1000 மரக்கன்றுகள் நடும் விழாவுக்கு நம்மளை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருந்தாங்க. நாமளும் ஒரு NGOவாக கலந்துக்கிட்டேங்க. அதோட முழு வீடியோவுக்கான மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த ஃபுல்லாக ஏரி முழுசும் ஜேசிபி வச்சு குழி தோண்டி மரக்கன்றுகள் வனத்துறையிட்டேருந்து மரக்கன்றுகள் 1000 கொண்டு வந்திருக்கிறாங்க இளைஞர்கள். எல்லாமே நெடும் பணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சற்று நேரத்தில் துவங்க போகுது. அதுக்கு முன்னதாகவே போன ஆண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஏரிக்கரை ஓரமாக பனை கன்றுகள் நட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக பனை மரம் நல்லாவே வளர்ந்துருச்சு. ஓகேங்களா? இதுமாரி உங்களுடைய கிராமப்புறத்தில் உள்ள ஏரிகள், குளங்கள் இதுமாரி இடத்துல பனை கன்றுகள் குறிப்பாக நடுங்க கரை ஓரமாக. பனை மரம் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மரம் அழிஞ்சு கொண்டு வந்துட்டுருக்குது. அதை நாம் தான் காக்கணும். இயற்கையில் நாட்டமுள்ள நண்பர்கள் நம்ம கூட இணைஞ்சி பனை மரத்தை நடும் பணிக்கு உங்களுடைய பங்களிப்பு தாங்க. அதுக்கான விதைகளை இலவசமாக NGO பெற்றுக்கொள்ளலாம் நம்மகிட்ட.